கோவை ரேஸ்கோர்ஸ் சாலை தாமஸ் பார்க் அருகில் உள்ள சைமா அரங்கில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவர் பொன்குமார் அவர்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் இயங்கி வரும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் நல சங்கம் ரிவா அமைப்பின் கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தின் அரிமா சங்கத்தின் முன்னாள் கவர்னர், ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர் நல சங்கத்தின் கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் PK Arumugam தலைமையேற்று நடத்தினார். இக்கூட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகளுக்கான மாவட்ட அமைப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான பணிகள் குறித்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கவிஞர் குரு நாகலிங்கம், தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளர் குருஸ் முத்து பிரின்ஸ், கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் கோவை மண்டல செயலாளர் இளங்கோ, கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் அருள்தாஸ், தமிழக கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மாவட்ட செயலாளர் கலையரசி, ஓய்வு பெற்ற முன்னாள் சார் பதிவாளரும் வழக்கறிஞருமான ஜெகதீசன், SRMU தொழிற்சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர் கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வாழ்த்து தெரிவித்தனர். கூட்டத்தில் சூலூர் தொகுதிக்கு கோபால் மற்றும் குமரேசன் அமைப்பாளர்களாகவும், சிங்காநல்லூர் தொகுதிக்கு ஜெயலட்சுமி மற்றும் செந்தில்குமார் அமைப்பாளர்களாகவும், கோவை தெற்கு தொகுதிக்கு ஆறுமுகம் மற்றும் சைலஜா அமைப்பாளர்களாகவும், கோவை வடக்கு தொகுதிக்கு செல்வி நந்தினி மற்றும் இளங்கோ அமைப்பாளர்களாகவும், கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு ராமசாமி மற்றும் சுரேஷ்குமார் ஆகியோர் அமைப்பாளர்களாகவும், தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு ஜஸ்டின் மற்றும் பொன்னம்பலம் அமைப்பாளர்களாகவும், கிணத்துக்கடவு தொகுதிக்கு முத்தழகன் மற்றும் பத்மநாபன் அமைப்பாளர்களும் தேர்வு செய்யப்பட்டனர்.
Real Estate Entrepreneur Association Welfare Association இதை மாநில அளவில் நமது கட்டுமானம் மனைத்தொழில் வாரிய தலைவர் மதிப்பிற்குரிய பொன்குமார் அவர்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார். அந்த அமைப்பானது கோவை மாவட்டத்திலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக கோவையை சுற்றியுள்ள 7 தொகுதிகளுக்கும் அமைப்பாளர்களை நியமிக்கும் பொருட்டு இந்த கூட்டமானது கூட்டப்பட்டிருக்கிறது. ஒரு கை ஓசை வராது, ஒரு மரம் தோப்பாகாது, தனி வீடு ஊராகாது என்பது போல ஒரே அமைப்பை வைத்துக் கொண்டு செயல்படுவது சிரமமாக இருக்கும். ஆகவே இணை அமைப்புகளாக ஒவ்வொரு அமைப்பையும் உருவாக்கி அதனை மற்ற எல்லா சலுகைகளும் பெறுகின்ற அமைப்புகளோடு இணைத்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர், அதாவது தரகு செய்வோர், தரகு வேலை செய்வோர் அனைவரையும் முன்னேற்ற வேண்டும். அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்தே ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகவே இந்த அமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அல்லவை தேக அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப அல்லவை தேய நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த திருக்குறளை கூறுகின்றேன். எல்லோரும் இந்த அமைப்பிலே இணைந்து தரகு தொழில் செய்வோர் அனைவரும் இணைந்து தொகுதி வாரியாக சிறப்பாக ஒரு அமைப்பினை உருவாக்கி வருகின்ற டிசம்பர் மாதத்திலே நமது மாநில தலைவர் பொன்குமார் அவர்கள் முன்னிலையில் தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை பொறுப்பேற்றுக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.